பெருநகர சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை இதற்கு முன்னால் எல்லாம் ஒரு 4-5 சென்டிமீட்டர் அளவுக்கு மழைப்பொழிவு இருந்தாலே வாரக்கணக்கில் பல்வேறு சாலைகளில் தண்ணீர் தேங்கி நிற்கும். சென்னையில் இருக்கிற சுரங்கப்பாதைகள் பெரும் பகுதி போக்குவரத்துக்கு இடையூறாய் நீர் சூழ்ந்து காணப்படும். ஆனால் கடந்த 24 மணி நேரத்தில் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் 10 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பொழிந்தும் கூட எந்த சுரங்கப்பாதையும் மூடப்படவில்லை, எந்த சுரங்கப்பாதையிலும் போக்குவரத்து தடை செய்யப்படவில்லை, எந்த சாலையிலும் தண்ணீர் தேக்கம் என்பது, மழைநீர் தேக்கம் என்பது இல்லை. கடந்த காலங்களில் ஏற்பட்ட படிப்பினையின் காரணமாய் எந்த எந்த பகுதிகளில் மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்கி நிற்கிறதோ அங்கே எல்லாம் இப்பொழுது புதிய மழைநீர் வடிகால் வாய்களை அமைத்தும் ஏற்கனவே இருக்கிற மழைநீர் வடிகால் வாய்களை தூர்வாரியும் சென்னையின் பிரதான நீர் ஆதாரங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு இன்றைக்கு கூவம், ஓட்டேரி நல்லா, கேப்டன் காட்டன் கால்வாய், மாம்பலம் கால்வாய், ராஜ்பவன் கால்வாய் போன்ற பல்வேறு கால்வாய்களை இன்றைக்கு மழைநீர் வேகமாக செல்வதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது.